நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஆதார் என்பது இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஆவணமாகும். எல்லா வேலைகளுக்கும் ஆதார் கார்டு பயன்படுத்தப்படுகிறது. ஆதார் கார்டு அறிமுகப்படுத்தப்பட்டு 10 ஆண்டுகள் ஆகிய நிலையில் அதில் ஏதேனும் திருத்தம் இருந்தால் அதை உடனடியாக செய்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். சிம் கார்டு வாங்குவது, வங்கி கணக்கு போன்ற பல திட்டங்களில் பலனை பெறுவதற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆதார் அமைப்பு வெளியிட்ட அறிவிப்பின்படி 10 வருடங்கள் பழமையான ஆதார் கார்டு உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். அதன்படி ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் மார்ச் 14ஆம் தேதிக்கு முன்னதாக இதை செய்யவில்லை என்றால் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். 10 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஆதார் கார்டு அப்டேட் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இலவச அப்டேட் ஆனது மார்ச் 14ஆம் தேதி தான் கடைசி நாள். இதை தாண்டி அப்டேட் செய்தால் கட்டணம் செலுத்த வேண்டி வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை வந்து ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் ஒரு முறை நம்ம அப்டேட் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் செய்யாதவங்க மார்ச் 14ஆம் தேதிக்கு முன்னதாக நம்ம செஞ்சோன்னா கட்டணம் இல்லாமல் ஃப்ரீயாகவே நம்ம பண்ணிக்கலாம். அதுவே அந்த மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு நம்ம அப்டேட் செஞ்சோம் அப்படின்னா அதற்கான கட்டணங்கள் செலுத்த வேண்டி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் ஆதார் கார்டு வாங்கி நீங்கள் 10 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அப்டேட் பண்ணலைன்னா உடனே அப்டேட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.